அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காக நம்ம பதிவிடுறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசிய அரசியலுடைய கடைசி நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொலை முரட்டல், அவதூறு, இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள், இந்த காணொலிகளுக்கு தான் நம்ம வந்து பதில் கொடுக்கணும் என்ற ஒற்றை நோக்கோடு தான் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்கிறோம். இப்போ அவங்க ஏன் நாம் தமிழர் கட்சி அவருடைய அரசியல் வலிமையை சிதைக்கணும் அப்படின்னு ஏன் வந்து இத்தனை படையெடுத்து இவ்வளவு பிற்போக்குத்தனமான தற்குறிகளுடைய அறைகூவல், அலறல், கதறல் ஏன் இருக்குன்னு நல்லா வந்து பார்த்துட்டீங்கன்னா, தொடர்ந்து நம்ம எல்லாருமே வந்து திராவிடம் என்று ஒரு போர்வையில இருந்தோம். நமக்கே தெரியாம நம்மளை வந்து மூளை செலவு பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம ஆமா பெரியார்னா அவ்வளோதான் உங்களுக்கு ஒரு பெரிய பகுத்தறிவு, அப்போ நம்மெல்லாம் காட்டு மிராண்டி, ஆமா ஆமா அவர் வந்தா பிறகுதான் நம்ம அப்படின்னு அவன் நம்ம அறியாமையே நம்ம இடத்துல வந்து நம்மளை மூளை செலவு செய்து நம் நிலத்தையே வந்து வீழ்த்தி நம்ம இதே வந்து ஏறி கோழைச்சி இத்தனை ஆண்டு காலம் எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேல அதிகாரத்தில் இருந்து அப்படியே சுவைத்து கொண்ட கூட்டம் வந்து இன்னைக்கு திராவிடம் வேறு தமிழர் வேறுன்னு நம்ம பேசுறோம். அலறான், கதறான், அது அப்படி அப்படின்ட்டு அப்படியே கதறான். நாங்க மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படியா அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்கள் தனிநபர் தாக்குதல். இப்ப இதுல என்னன்னா வந்து பார்த்துட்டீங்கன்னா, காலுக்கு ஒரு ஒப்பாட்டி, தலைக்கு ஒரு பொண்டாட்டி, இந்த பக்கம் இன்னொருத்தன் பொண்டாட்டி, இந்த பக்கம் இன்னொருத்தன் ஒப்பாட்டி, இவன் தமிழ் கலாச்சாரத்தை நாசப்படுத்திய கூட்டம் வந்து சீமான் அவர்கள் திரைப்படத்தில் வந்து நடித்துக் கொண்டே இருக்கும்போது இவளை ஏமாத்தினார், அவளை கற்பழித்தார், இவளை கற்பழித்தார் அப்படின்னு அப்படியே ஓட்டுறான், புருடா ஓட்டி பார்க்கிறான். தமிழ் என்பதை கூட நாய் தமிழர்மையா, நாய் தமிழர்மையா. தமிழ்ங்கிறத வந்து இந்த நிலத்துல கோலைச்சிய ஒரு கூட்டம் தமிழ், நாம் தமிழர் என்பது கூட நாய் தமிழர்மையா. அப்ப எவ்வளவு கீழ்த்தரமான வன்மத்துல இருக்கிறான்னு பாருங்க.
இன்னும் வந்து இந்த இடத்துல தமிழர்களுக்கான ஒரு அரசை கொடுக்கணும், அது தேசியனும் நம் முன்னோர்கள் அவனுக்கான அதிகாரத்தை கொடுக்கணும். இது நம்மளே வந்து அவனை ஏமாத்தி உட்கார்றது தப்பு அப்படின்னு ஒருத்தன் கூட இன்னும் உணரல. ஆனா வீழ்த்தணும், நாம் தமிழர் தமிழ் தேசிய அரசியலை வந்து அழிக்கணும். இப்ப ஏழு தேசம் சல்லடை போட்டு சலித்த பிறகு மூன்று லட்சம் உறவுகள் கொன்ற பிறகே வந்து திராவிடம் வேறு தமிழர் வேறுங்கிற ஒரு சித்தாந்தம் வந்து பிரசவித்துருச்சு இந்த நிலத்துல. அப்ப இவன் வந்து நம்மளை ஏமாத்துறியான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. என்னடா அதிகாரம் நம்மள்ட்ட இருக்கு, பக்கத்துல ஒரு நாடு, ஒரு சுண்டக்கா நாடு, மூன்று லட்சம் பேரை வந்து துள்ள துடிக்க கொதவலை அறுத்து கொண்டிருக்கான் சிங்களவன், இவன் துணை நிற்கிறான். அப்ப இவங்கெல்லாம் யாருன்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தனும் திராவிடருடைய போர்வையில வந்து நாங்களும் தமிழருன்ட்டு முத்தமிழறிஞர், தமிழர்களின் தலைவர், முடிசூடா மன்னன், இப்படி பெரிய புரோட்டோக்களோடு சேர்ந்து இதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்ப இவனை வந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கோடு நம் மக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வரும் தலைமுறைகள்லாம் வந்து நமக்கு தலைமை திராவிடம் அல்ல, இது தமிழர்கள் தான், இந்த மண்ணில் தமிழர்கள் தான் வந்து கோலச்ச வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு அவெல்லாம் போராட ஆரம்பிச்சிட்டான். தனித்து யாருக்கும் வந்து இலவசத்தை கொடுக்காம காசுகளை கொடுக்காம ஏமாத்தாம முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகள் வாங்கினது ஒரு மாபெரும் வெற்றி. அப்ப அதுல இருந்து என்ன சொல்றேன், இந்த திராவிட கட்சிகள் இது தமிழர்களுக்கான நிலம், அந்த இடத்துல தமிழர்களுக்கான ஆட்சியை கோலச்ச வேண்டும் என்றால் நம்ம துணை நிற்கணும், அவங்க ஆளணுங்கிற எண்ணம் வரல. அதற்கு பிறகே வந்து அவனை ஒழிக்கணும். யாரு? அண்ணன் சீமானை ஒழிக்கணும். ஒரு லெட்டர் பேடு, ஒரு ஒரு அல்லக்கை முனி ஆறுமுகம் அப்படின்னு ஒரு நாலு அல்லக்கை வந்துட்டு அது எப்பயுமே வருங்க. அது வந்து நாங்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களை அறுத்துருவோம், வெட்டிடுவோம், குத்திடுவோம், இனிமேல் நீ நடமாட முடியாது, நீ வந்துட முடியாது, நீ வந்துருவியா, வா பார்ப்போம், தேனிக்கல வந்துரு அப்படிங்கிறத வந்து அப்படியே அப்படியே வந்து துள்ளி குதிக்கும். சில்ற நாய், தற்குறி நாய். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கடந்து போவோம். இதே உனக்கு இருக்க வீரமும் இந்த வீராப்பு இந்த முனப்பும் வந்து நீ நேர்ல வரணும், நீ நேர்ல வரணும். நாலு கத்தியை விரிச்சு போட்டுட்டு அண்ணன் செந்தமிழன் சீமானை வந்து நான் அறுத்துருவேன், வெட்டிடுவேன், மண்டையை உருட்டிடுவேன், தலைமைக்கு வந்து புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய கால சூழல் வரும், அதற்கெல்லாம் வந்து எல்லாம் தயாரா இருங்க. இதெல்லாம் என்னடா கீழ்த்தரமான ஒரு பதிவு வலைதளங்கள்ல. இதை அரசு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு இன்னும். இந்த அல்லக்கை யாரு, இந்த அல்லக்கைக்கு பின்னாடி யாருக்கு யார் இருக்கா, இந்த தற்குறிகளை வந்து யார் ஏவுறது, அரசு முடிவெடுக்கணுமா வேணாமா?
இதே மாதிரி வந்து நாங்க ஆந்திரால போய் அங்க இருக்க தேசிய இனங்களுடைய தலைவர் அதிகாரத்துல இருக்கிறவன் அந்த தேசிய இனங்களை வந்து இவ்வளவு குறை சொல்லிட்டு ஒருமையில பேசிட்டு நம்ம வந்துட முடியுமா? அதுவே கன்னட தேசத்துல இந்த கன்னட ஆளுமைகளை வந்து இந்த தமிழர்கள் வந்து ஒருமையில பேசிட்டு அந்த இடத்துல அந்த நிலத்துல வாழ முடியுமா? இதே மலையாள தேசத்துல வந்து அந்த மலையாளி அந்த மலையாளிகளுடைய ஆளுமையை வந்து விமர்சிச்சுட்டு ஒருமையில பேசிட்டு நம்ம வந்துட முடியுமா? இங்கவே சாபக்கேடு, சாபக்கேடு. அப்ப அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது மட்டும் இங்கவே வந்து வந்தவன் போனவன் அத்தவன் அலைஞ்சவன் ஆகாதவன் ஆனவன் நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி பூரா பேரும் இங்க வா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், எவனாலும் வா, எவன் தாலியனாலும் அரு, எவனும் கொள்ளு, அதிகாரத்துல இரு, நாங்க ஓட்டு போட்டு அழகு பார்ப்போம். இந்த உளவியல் சிக்கலை உருவாக்கியதே இந்த திராவிட கட்சிகள். தன்னின பகை, ஒரு மொழி பேசுகிற மக்கள் எதிரும் பூரா இருக்கான், வெட்டி சாகிரியாங்க. உம் வடக்க பறையர்களுக்கும் வன்னியருக்கு, தெற்க வந்து மறவர்களுக்கும் மல்லர்களுக்கும் நாடார்களுக்கும் கோணார்களுக்கும், இப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு மொழி பேசுகிற மக்களை இங்க முட்டி மோதுகிறது மோதுகின்ற ஒரு கால சூழல் இருக்க போய்த்தே வந்து இங்க வந்தவன் போனவெல்லாம் அதிகாரத்துல இருக்கிறேன். இது வேணாம்டா, அந்த மயிறு எதுக்குடா, விட்டுட்டு போடா, எங்களுக்கு அதிகாரம் வேணும்டா. நீ இருக்கிற வரைக்கும் இளவு உலகத்தையும் செய்யும். இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் இளவு உழுகும், நீ இருக்கிற வரைக்கும் மழை வளம் போகும், நீ இருக்கிற வரைக்கும் வந்து ம மண் வளம் காணாம போகும், நீ இருக்கிற வரைக்கும் கடல் வளம் போகும், நீ இருக்கிற வரைக்கும் வந்து கனிம வளம் எல்லாமே நாசமாத்தான் போகும். இந்த திராவிட கட்சி இருக்கிற வரைக்கும். நீ என்னத்தை சாதிச்ச சொல்லுவப்ப, என்ன சாதிச்ச? இந்த கடற்கரை மாவட்டங்களை பறந்து வாழக்கூடிய இந்த மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக வந்து கடலுக்குள் போகும் பொழுது சிங்கள நாய்கள், அந்த நாய்கள் எண்ணூத்தி ஐம்பது பேருக்கு மேற்பட்ட மீனவர்களை வந்து அப்படியே சுட்டு வெட்டி நடுக்கடலை வீசினாங்க. எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக கோலச்சி இந்த திராவிட கட்சிகள் என்ன சாதிச்ச? அதாவது பதில் உண்டா? எதுவும் இல்லை. எத்தனை மீனவர்கள் அடிச்சு கொல்லப்பட்டான், எத்தனை மீனவர்களுடைய படைகள் வந்து சிறைப்படுத்தப்பட்டது, உடைக்கப்பட்டது, ஆயிரக்கணக்கான வழக்குகள். என்ன முடிவெடுத்திருக்க நீ? என்ன முடிவெடுத்திருக்க? இதுல சீமானை வந்து வெட்டிடுவேன் தத்துருவேன், என்னடா அந்த தற்குறித்தனமான அந்த பேச்செல்லாம் வந்து நெருங்கி வச்சுக்கோ, சீரழிஞ்சு செங்க சுமந்து போவ. யாரா நீ? எந்த இடத்துல என்னடா பேசிக்கிட்டு இருக்க? சீமானை பேசுறதுக்கு உனக்கு என்னடா அது அருகதை இருக்கு? என்னடா அருகதை இருக்கு? எந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கன்னடன் அடிச்சு வரட்டும் எந்த இடத்துல சொன்னாரு? எந்த இடத்துல மலையாளியா அடிச்சு வரட்டுன்னு அண்ணன் சீமான் சொன்னாரு? எந்த இடத்துல தெலுங்கர்களை அடிச்சு வரட்டுன்னு அண்ணன் சீமான் சொன்னாரு? ஏ, நாம் தமிழர் கட்சியில தெலுங்கர்கள் இல்லையா? கன்னடர்கள் இல்லையா? மலையாளிகள் இல்லையா?
நெஞ்சை நிமிர்த்தி தன்னை தெலுங்குன்னு சொல்லு, நெஞ்சை நிமிர்த்தி தன்னை கன்னடன் சொல்லு, நெஞ்சை நிமிர்த்தி தன்னை மலையாளி என்று சொல்லுன்னு தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வரலாற்றின் அடிப்படையில வந்து நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் தன் நிலத்தை வந்து படையெடுப்பின் போது வந்து சூறையாடப்பட்ட வாழ்வியலை வந்து வரலாறாக பேசும் பொழுது வந்து அதை ஏத்துக்கிறணும், அதை ஏத்துக்கணும். அது எதுக்கு உனக்கு கசக்குது? அது ஏன் கசக்குது? வரலாறு வரலாறா பாரு, வரலாறு வரலாறா பாரு, புரிஞ்சுக்கிட்டியா? உனக்கு இவ்வளவு கோபம் இருக்குன்னா எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் வந்து தன்னுடைய பண்பாடு, கலாச்சாரம், நிலம், அரசியல், அதிகாரம், ஆட்சி அத்தனை வந்து இழந்து நிற்கிற தமிழர்கள் எவ்வளவு பெரிய மன உளைச்சல்ல இருப்பேன், எவ்வளவு விரக்தியில இருப்பேன், புரிஞ்சுக்கிட்டியா? ம் சும்மா தற்கூரித்தனமா வந்து இந்த கத்தியை விரட்டி போடுறது, வெட்டிடுவேன், உனக்கு தலைமைக்கு அங்க போட்டி வரும், சீக்கிரம் வந்து சீமானோட தலையை வந்து உருட்டிடுவோம். ஏன் நாங்களாம் பேனு வாத்துக்கிட்டு இருப்போம் நினைச்சியா? இல்ல பல்லாங்குழி விளையாண்டுக்கிட்டு இருப்போம் நினைச்சியா? செருப்பு பிஞ்சு போகும் பிஞ்சு. உனக்கு உள்ள பின்னாடி உள்ள தலைமைகளை வந்து கண்டிச்சு வைக்கணும்டா, கண்டிச்சு வைக்கணும். யார் இடத்துல என்னடா பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு பின்னாடி உள்ள வேண்டா, ஆம்பளை மூக்குல வந்து மீசம் தான்டா இருக்கு, பிள்ளை முளைச்சிருக்கு, வாடா நேரா வந்து நீ தொட்டு பாடுறா, நீ பாப்பன் சீமான வெள்ளக்கமாத்த கொஞ்சம் அடிச்சு விட்டுருவோம் சீமானே. தொடர்ந்து இந்த யூடியூப் சேனல் வந்து முகவரி இல்லாத நாய், அட்ரஸ் இல்லாத நாய், அனாத நாய் எதாவது வந்து ஒரு முகவரியை வச்சுக்கிட்டு அங்க வந்துட்டு குறைக்கிறது, கதறது. என்னைக்கு நீ திராவிடம் என்பது தீது, இந்த மண்ணுக்கு ஆகாது என்று என்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்தமோ அன்னையிலிருந்து நீ கதற, கத்துற, புலம்புற. புலம்பணும்டா, கதறணும், கத்தணும். அப்படின்னா தானே இங்க இருக்கிற தமிழர்களுக்கு அறிவு வரும் இந்த நாய்க்கு. இன்னும் உனக்கு வந்து இன்னும் கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக முட்டு கொடுத்து நிற்கிறான் பாரு இந்த நாயை, பெரும் பெரும் அரசியல் கட்சிகளை வச்சுக்கிட்டு. அந்த நாய்களுக்கெல்லாம் தெரியணும் இது. ம் பெரும்பான்மையான உள்ள தமிழர்கள் பூரா வந்து சாதி கட்சியா இருப்பான், அவனுக்கு பூரா ஒத்த சீட்டு நீ கொடுக்கறது இல்ல ரெண்டு சீட்டு, அதை தவிர்த்து ஒண்ணும் இருக்காது. இந்த நாய் வந்து உங்கள்கிட்ட வந்து முட்டு கொடுத்து நிற்பான். எத்தனை நாளைக்கு இந்த பராட்டுத்தனம், புத்தலாட்டுத்தனம், போக்குரித்தனம் மக்களுக்கு புரியாதா? நீ எத்தனை வச்சு கூட்டினாலும் வச்சுக்கோ, அப்படியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, திராவிடத்தை அறுக்காம விட மாட்டோம். நீ புரிஞ்சுக்கோ. நீ இந்த மண்ணுல போ, மலையாளிகிட்ட போய் பேசு, திராவிடத்தை பேசு, கன்னடத்தை போய் பேசு, அங்கேயே தெலுங்கு தேசத்துல போய் பேசு. அங்கேயெல்லாம் பேசினா எடுபடாது. இங்கதான் வந்து இழுச்சா பயலா இருக்கான், உன்னை உட்கார தோல்ல வச்சு தூக்கி வச்சு ஆடுறான். நீ கொக்கரிக்கிற வலைதளங்களை வச்சு வெட்டிடுவேன் குத்திருவேன். மானங்கட்ட நாய் வா, என்ன இருக்க, வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுன்னு தானே பேசுறாரு. முடிவெடுக்கிற இடத்துல என்ன விடு, மிச்ச இடத்துல நீ இருந்துக்கோ அப்படின்னு தானே பேசுறாரு. இதை ஏத்துக்கிறதுல உனக்கு என்ன வலிக்குது? பங்காளி தானப்பா நீ, இதை ஏத்துக்கிறணும்ல.
அப்புறம் அதுல வந்து நான் நான் நடமாட விட மாட்டேன், நொட்டிடுவேன் கொட்டிடுவேன், இந்த தற்குறித்தனமான பேச்செல்லாம் விட்டுரு. செருப்பு பிஞ்சு போகும் பிஞ்சு. அரசு என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பின்னாடி உள்ளவன் ஏமாண்டா இவனுக்கு இந்த வேலை செய்யறது என்னடா? தொடர்ந்து பத்தாண்டு காலம் என்னைக்கு த நாம் தமிழர் என்ற அரசியல் இயக்கம் வந்துச்சு, அந்த தமிழுக்கு கூட வந்து அசிங்கப்படுத்துற அளவு அசிங்கப்படுத்துற மாதிரி வந்து நாய் தமிழருங்கிறது என்ன? தமிழ் உனக்கு நாயாடா? சிக்கா தெரியும்டா, உச்சியில இருக்க மண்டையில இருக்க பூச்சி உழுகு உழுகு அடிப்போம். நீ என்ன கதறினாலும் கத்துக்கோ, கதறிக்கோ. இங்க தமிழர்களுக்கான ஒரு அதிகார ஆட்சி வந்து கோலட்சி ஆகும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதை விட்டுட்டு அரசு வந்து கவனம் கூர்ந்து இவங்களை மாதிரி ஒரு அல்லக்கை இந்த தற்கூரியெல்லாம் வந்து கைது செய்யணும். எதுக்குடா அப்படி பேசுற, என்னடா நடந்திருக்கு, ம் எதனாடா பேசுறோம்னா அரசு நமக்கான அரசு இல்லை. பின்னாடி இருக்க காவல்துறை நின்று வேடிக்கை பார்க்கறியான், வேடிக்கை பார்க்கறியான். ம் வந்து பாரு, நீ பார்ப்போம், நீ வந்து பாரு. உரிமை, தார்மீக உரிமை. இந்த மண்ணு தமிழர்களுடைய பூமி, தமிழர்கள் தான் ஆள வேண்டும், இந்த மண்ணை அவர்கள் தான் கோலச்ச வேண்டும் என்பது உரிமை. இந்த தார்மீக உரிமைக்கு கூட வந்து நான் நிக்க மாட்டேன், நான் எதிர்த்து நிற்பேன், நான் தற்கொலைத்தனமா வந்து வார்த்தைகளை விடுவேன் அப்படின்னா வந்து எது பேசுமோ அது பேசும். புரிஞ்சுக்கிட்டியா? வரலாற்றில் கடந்து வந்த பாதை என்பது வந்து தமிழர்களுடைய வீழ்ச்சி என்று வரும்பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உனக்கு துணை நின்ற நாய்களும் அந்த தன்னின பகையால் வந்து தமிழர்கள் வீழ்ந்தோங்கிறத உணரணும். இதை விட்டுட்டு வந்து மீண்டும் மீண்டும் வந்து வலைதளங்கள்ல வந்து கத்திக்கிட்டு இருந்த நீ கடுமையான பின்விளைவுகளை சந்திக்கப்படும்.